எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாடு சென்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைபெற்றது. அப்போது நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுகையில், எங்களை பொறுத்தவரை எங்கள் விவசாயிகளின் நலனே எங்களின் முதன்மையான முன்னுரிமை. விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களின் நலன்களில் India ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது. இதற்காக நான் பெரும் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எனக்கு தெரியும். அதற்கும் நான் தயார். India அதற்கு தயாராக உள்ளது என்று பேசினார். இந்த சூழ்நிலையில் சென்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்று நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்த India அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டது. இது வரி கட்டமைப்புகளை மறுசீரமைக்கிறது, சந்தை அணுகலை மேம்படுத்துகிறது. மேலும் அமெரிக்க சந்தைகளில் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது. தனது மூலோபாய சுயாட்சி அல்லது உள்நாட்டு முன்னுரிமைகளில் சமரசம் செய்யாமல் India இதை சாதித்துள்ளது. இந்த முடிவு பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் பொருளாதார செல்வாக்கு மற்றும் உறுதியான அரசியல் தலைமையின் சமநிலையான பயன்பாட்டை பிரதிபலிக்கிறது. பல நாடுகளைப் போலன்றி தனது முக்கிய கவலைகளை விட்டுக் கொடுக்காமல் India ஒரு சாதகமான வர்த்தக ஒப்பந்தத்தை பெற்றுள்ளது. இது விநியோகம், கண்ணியம் மற்றும் உறுதிப்பாட்டை உறுதி செய்கிறது. India வின் இந்த உறுதிப்பாட்டின் பேரில் இந்திய இறக்குமதிகள் மீதான பரஸ்பர வரி விகிதத்தை ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. இது முப்பத்தி இரண்டு சதவீத குறைப்பு ஆகும். இது உடனடியாக அமலுக்கு வருகிறது. ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக India மீது முன்னர் விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத அபராத வரியை நீக்குவதும் இதில் அடங்கும். ஜவுளி, ஆடைகள், தரை விரிப்புகள், தோல் பொருட்கள், நகைகள் மற்றும் பொறியியல் தயாரிப்புகளின் இந்திய ஏற்றுமதிகள் இப்போது அமெரிக்காவிற்குள் உயர்ந்த வரி விகிதங்களில் நுழைகின்றன. இது சீனா, வங்கதேசம் மற்றும் வியட்நாம் போன்ற பொருளாதாரங்களுக்கு எதிராக India வின் போட்டித் திறனை மேம்படுத்துகிறது. அமெரிக்காவின் இந்த வரி குறைப்பு அறிவிப்பை அடுத்து இந்திய சந்தைகளில் அதன் பதில் மிகவும் வலுவாக உள்ளது. குறிப்பாக நிப்டி ஐம்பது குறியீடு உயர்ந்தது, அதிக வர்த்தக அளவுகளுடன் முக்கிய எதிர்ப்பு நிலைகளை தாண்டியது. சென்செக்ஸ் மற்றும் பரந்த சந்தை குறியீடுகள் ஏற்றுமதி வளர்ச்சி வாய்ப்புகளில் முதலீட்டாளர்களின் அதிகரித்த நம்பிக்கையை பிரதிபலித்தன. இந்திய ரூபாய் அமெரிக்க டாலருக்கு எதிரான நூற்று பத்தொன்பது பைசா உயர்ந்து தொன்னூறு புள்ளி மூன்றாக மாறியது மிக முக்கியமானது ஆகும். அமெரிக்காவுடனான இந்த பேச்சுவார்த்தையின் போது வெளியுறவு கொள்கை மற்றும் பொருளாதார இறையாண்மையில் அடிபணிந்து நடக்குமாறு கோரிய அதன் அழுத்தங்களை India முறியடித்தது. ராஜதந்திர அழுத்தங்களுக்கோ அல்லது தனிப்பட்ட விமர்சனங்களுக்கோ பணிய India மறுத்துவிட்டது. சென்ற ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஜெய்ப்பூரில் ஆற்றிய உரையின்போது அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் பிரதமரை India வின் எதிர்கால செழிப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து ஆழமாக சிந்திக்கும் ஒரு தீவிரமான தலைவர் என்று பாராட்டினார். மேலும் பிரதமர் மோடி மிகவும் கடினமான பேச்சுவார்த்தையாளர் என்றும் குறிப்பிட்டார். பதிலுக்கு பதில் பேசி வர்த்தக போரை தீவிரப்படுத்துவதற்கு பதிலாக அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் India ஒரு தொழில்முறை நிலைப்பாட்டை பேச்சுவார்த்தையில் பராமரித்தது. குறிப்பாக எரிசக்தி மற்றும் பல்வகைப்படுத்தல் குறித்த தனது சொந்த கொள்கை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரசியல் வற்புறுத்தலுக்கு பதிலாக தனது சொந்த விதிமுறைகளின் கீழ் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை பொறுப்புடன் குறைப்பதற்கும் இடையில் India ஒரு தெளிவான பாதையை வகுத்தது. மிக முக்கியமாக விவசாயம், பால் பண்ணை, மீன்வளம் மற்றும் அது சார்ந்த துறைகளை India பாதுகாத்தது. வரிச் சலுகைகள் உள்நாட்டு வாழ்வாதாரங்களின் விலையில் வரவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது. இது பேச்சுவார்த்தையில் நீர்த்து போகாத ஒரு முக்கியமான புள்ளியாகும். அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் பருப்பு வகைகள், சர்க்கரை, பால் பொருட்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தோட்டக்கலை பொருட்கள் உள்ளிட்ட இந்திய விவசாய பொருட்கள் வரி தாராளமயமாக்கலுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக பலமுறை சுட்டிக்காட்டினர். இருப்பினும் கட்டமைப்பு பாதுகாப்புகள் இல்லாத முழுமையான சந்தை அணுகல் சிறு உற்பத்தியாளர்களையும் உள்நாட்டு உணவு பாதுகாப்பையும் பாதிக்கும் என்று India உறுதியாக நின்றது. விவசாயிகளை பாதுகாப்பது ஒரு பேரம் பேச முடியாத முன்னுரிமை என்று பிரதமர் நரேந்திர மோடி பகிரங்கமாக மீண்டும் உறுதிப்படுத்தினார். விவசாய பாதுகாப்பில் சமரசம் செய்வதற்கு பதிலாக எந்த சோதனையையும் சந்திக்க தயார் என்றும் கூறினார். உண்மையில் இந்தியாவின் உக்தி அமெரிக்க இருதரப்பு ஒப்பந்தத்தையும் தாண்டி செல்கிறது. பதினெட்டு ஆண்டுகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வரலாற்று சிறப்புமிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் முடிவடைந்தது. சுவிட்சர்லாந்து, நார்வே, ஐஸ்லாந்து, லிச்சன்ஸ்டைன் போன்ற ஏஎஃப்டிஏ நாடுகளும் ஓமன், நியூசிலாந்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளும் எஃப்டிஏஎஸ் தொடர்பான பேச்சுவார்த்தையில் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு வரிகளை கடுமையாக குறைத்துள்ளன. ஆப்பிரிக்கா, ஆசியா, ஒசியானியா மற்றும் அமெரிக்க நாடுகளில் கூடுதல் கூட்டாண்மைகள் இந்தியாவின் உலகளாவிய சந்தை தடத்தை விரிவுபடுத்துகின்றன. ஜவுளி, எஃகு, வாகன உதிரி பாகங்கள், மருந்துகள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், தோல், மின்னணுவியல், ரசாயனங்கள் மற்றும் பொறியியல் பொருட்கள் உள்ளிட்ட முக்கிய இந்திய துறைகளை இலக்காக கொண்ட முந்தைய ஆக்ரோஷமான ஐம்பது சதவீத ட்ரம்ப் வரிகளுக்கு மத்தியிலும் தரவுகள் முற்றிலும் மாறுபட்ட கதையை கூறின. செப்டம்பர் இருபத்தைந்தில் இந்த தொழில்துறைகளில் இந்தியாவின் ஆண்டு ஏற்றுமதி புள்ளி விவரங்கள் பின்னடைவை தாங்கும் திறனையும் பல சந்தர்ப்பங்களில் ஈர்க்கக்கூடிய வளர்ச்சியையும் காட்டுகின்றன. சில மாதங்களுக்குள் இந்திய ஏற்றுமதியாளர்கள் மாற்று சந்தைகளை கண்டறிந்தனர். ஐக்கிய அரபு அமீரகம், வங்கதேசம், பிரேசில் மற்றும் கென்யா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியை மாற்றினர். இவை அனைத்தும் இரட்டை இலக்க வளர்ச்சியை காட்டுகின்றன. இந்த துல்லியமான செயல்படுத்தப்பட்ட வர்த்தக பல்வகைப்படுத்தல் யுக்தி காரணமாக India ஒரு அமைதியான அதே சமயம் சக்தி வாய்ந்த ராஜதந்திர வெற்றியை பெற்றது.
குறிப்பான India வின் மிஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் இலக்கானது அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பதற்குள் ஐநூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது மேம்பட்ட சந்தை அணுகல் மற்றும் பல்வகைப்படுத்தல் மூலம் தற்போதைய நிலைகளை விட இரு மடங்காகும். சென்ற பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட India அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் இறையாண்மை அல்லது முக்கிய உள்நாட்டு நலன்களில் சமரசம் செய்யாமல் India பெரிய பொருளாதார நன்மைகளை பெற முடியும் என்பதை நிரூபிக்கிறது. விவசாயிகளையும் மூலோபாய சுயாட்சியையும் பாதுகாக்கும் அதே வேளையில் கடுமையான வரி குறைப்புகளை வழங்குவதன் மூலம் India கண்ணியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இது ஒரு வளர்ந்து வரும் உலகளாவிய சக்தியாக தனது சொந்த விதிமுறைகளின்படி பன்னாட்டு உறவுகளில் ஈடுபடும் ஒரு நம்பிக்கையான, உறுதியான, தன்னிறைவு பெற்ற India வை குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.